Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். வருகிற மார்ச் 8ஆம் தேதி லண்டன் நகரில் மிக பிரம்மாண்டமாக லைவாக வந்து தன்னுடைய சிம்பனியை இசைக்கவிருக்கிறார் இசைஞானி Ilaiyaraja. இது ஆசிய கண்டத்தில் யாரும் செய்திராத ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏற்கனவே வந்து இதே லண்டனில் அவர் ஒரு சிம்பனியை வந்து அரங்கேற்றினார். ஆனால் அந்த சிம்பனியை வந்து வெளியிடலை. அவர் வந்து அதை பற்றி பேசுறதே வந்து தவிர்த்துடுறார் எந்த இடத்திலும். அதுக்கு தனிப்பட்ட காரணங்கள் ஏதாவது இருக்குது. அதனால அதை அவரும் சிம்பனின்னு சொல்றதில்லை. ஆனால் அந்த சிம்பனியை கேட்டே அப்போ இருந்த அத்தனை பேரும் வந்து மிரண்டு போயிட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனாலும் அந்த Symphony இசையை வந்து நம்மை போன்ற சாதாரண மக்கள் யாரும் வந்து கேட்க கொடுத்து வைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அவர் தன்னுடைய முதல் Symphony அப்படின்னு அபிஷியலாக அறிவித்த அந்த வேலியன்ட் அப்படிங்கிற அந்த சிம்பனியை வந்து இசைக்க போகிறார் லண்டன் மாநகரில் லைவா. அதுவும் இந்த சிம்பனிக்கான இசை குறிப்புகள் இதெல்லாம் வந்து அவர் ஒரே மாதத்தில் எழுதி முடித்தார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இசைஞானி அப்படிங்கிறவர் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானத்தை, இசையில் ஞானத்தை கொண்ட ஒரு மனிதர். இந்த Symphony இசையை வந்து அந்த அரங்கேற்றும் போது அங்கே வந்து அவங்க வாசிக்கும் போது அதை கேட்டு அத்தனை பேரும் வந்து அவ்வளோ வியப்படைஞ்சிருக்காங்க. அதுவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பியாண்ட் பர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்ஃபெக்ஷனுங்கிறது தான் பெஸ்ட் இருக்கிறதுலே, அதையும் தாண்டி அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு இசையை வந்து அவர் தரவிருக்கிறார். இப்போ லண்டன் போகிற, விரைவில் லண்டன் பயணப்படுகிற இசைஞானி Ilaiyaraja வை நேரில் சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு நம்ம தமிழக முதல்வர். ஏற்கனவே வந்து அவர் அவருடைய பிறந்த நாளுக்கு அவருடைய ஸ்டுடியோவுக்கே போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்தார். இப்போ திரும்ப இன்னொரு முறை போயிட்டு அவரை வாழ்த்திட்டு அவருக்கும் கலைஞருக்குமான அந்த பிணைப்பை பற்றியெல்லாம் வந்து பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துவதற்காக. நான் 2010ன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் இசைஞானி Ilaiyaraja வந்து பிறந்த நாளை வந்து அவ்வளோ விசேஷமாக அவர் கொண்டாட மாட்டார். பொதுவாக யாரையும் சந்திக்க கூட மாட்டார் பிறந்த நாள் அப்போ. அவங்க குடும்பத்தில் அவங்க உறவினர்கள் நண்பர்கள் சந்திப்பாங்க. பட் ரசிகர்கள் அல்லது செய்தியாளர்கள் இவங்களெல்லாம் சந்திக்கிறத பெரும்பாலும் வந்து அவர் தவிர்த்துட்டு தான் வந்தார். ஆனால் அந்த ஆண்டு மட்டும் அவர் செய்தியாளர்களை சந்திக்கிறதுக்கு அவர் ஒப்புக்கிட்டார். அப்போ தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்தவர் யாருன்னா மறைந்த இயக்குனர் ராமநாராயணன் அவர்கள். அவருக்கு இசைஞானி மேலே மிகப்பெரிய மரியாதை உண்டு. இசைஞானி அவருடைய பல படங்களுக்கு மிக அற்புதமான பாடல்களை கொடுத்துருக்காரு. அது இருவருக்குமே வந்து ரொம்ப இணக்கமான நட்பு. ராமநாராயணன் 100 படத்துக்கு மேலே டைரக்ட் பண்ணாரு. அதில் பெரும்பாலான படங்களுக்கு சங்கர் கணேஷ், சந்திரபோஸ் அந்த மாதிரி பல்வேறு இசையமைப்பாளர்கள் பண்ணாங்க. இசைஞானி குறிப்பிட்ட சில படங்களுக்கு மட்டும் பண்ணிப்பாரு. அந்த படங்களின் பாடல்கள் எல்லாமே ரொம்ப தரமா இருக்கும், படமும் நல்லா இருக்கும். அது இசைஞானிக்கு அவருக்குமான அந்த ரிலேஷன்ஷிப். அப்போது ராமநாராயணன் வந்து ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி Ilaiyaraja வோட பிறந்த நாள்ப்பா, அதுக்காக அவரை மீட் பண்ண போகிறேன், செய்தியாளர்கள் யார் வர்றதுன்னா வாங்க அப்படின்னு தகவல் தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்கள் இந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் குறைவாக தான் இருந்தாங்க. எல்லோரும் பிரசாத் ஸ்டுடியோவில் இருக்கிற இசைஞானி Ilaiyaraja வோட அந்த ஸ்டுடியோவுக்கு போயிட்டு அவரை வாழ்த்துறதுக்கு போகிறாங்க. ராமநாராயணன் சார் ஒரு பெரிய ஆள் உயர மாலை எடுத்துன்னு போயிட்டு அவருக்கு போடுறாரு. போட்ட பிறகு வந்து அங்கே கூடி இந்த எல்லாரையும் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு, யா இவ்வளோ பேர் எப்படி அப்படின்னு கேட்டார். இவங்கெல்லாம் செய்தியாளர்கள் அப்படின்னு அறிமுகப்படுத்தும் போது அவருக்கு ஆச்சரியம் போச்சு. என்னங்க இது, 4 பேர் 5 பேர், மிஞ்சி போனால் 10 பேர் தான் இருப்பாங்க, இல்லை இவ்வளோ பேர் எல்லாருமே செய்தியாளர்கள் என்ன? இல்லைண்ணே, இப்பெல்லாம் ஊடகம் பெருகிருச்சு, செய்தி தினசரி பத்திரிகை, வார பத்திரிகை, மாச பத்திரிகை கூட இணையதளம் வந்துருச்சு, அதே போல் வானொலிகள் அப்போ FM அதிகமாக பெருகிட்டு இருந்த காலம் அது, இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். யூடியூப் எல்லாம் அவ்வளோவா இல்லை அந்த டைமில். இதெல்லாம் கேட்டு பார்த்துட்டு அவர் ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ பேரை பார்க்குறது எனக்கு ஆச்சரியமா சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொன்னார். அவரே கூடுதலாக, நாங்கெல்லாம் யாரும் கேட்கல, அவரே வந்து செய்தியாளர்களை பார்த்த உற்சாகத்தில் சொன்னார், இன்னைக்கு என் பிறந்த நாளில் எல்லாரும் என்ன வாழ்த்த வந்திருக்கீங்க, ஆனால் உண்மையில் இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் இல்லை அப்படின்னாரு. ஐயா என்ன சொல்றீங்க அப்படின்னாங்க. உண்மைதான், இன்னைக்கு என் பிறந்த நாள் கிடையாது, என்னுடைய பிறந்த நாள் வந்து நாளைக்கு தான், அதாவது ஜூன் 3ஆம் தேதி தான் என்னுடைய பிறந்த நாள். அப்புறம் ஏன் என்னைக்கே கொண்டாடுறீங்கன்னாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, கலைஞர் மீது இருக்கிற நட்பால, கலைஞர் மீது இருக்கிற அன்பால வந்து என்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் முன்னாடியே வச்சுக்கிட்டேன். அதுக்கு எதுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, கலைஞர் வந்து தமிழகத்தினுடைய தலைவர், அவர் தமிழ்நாட்டின் முதல்வர், திமுகன்ற ஒரு மிகப்பெரிய கட்சியோட ஒரு தலைவர், அவர் இத்தனை கோடி தமிழ் மக்களுக்கும் ஒரு அடையாளமாக திகழ்பவர் அவர். அவருக்கு ஒரு பிறந்த நாள் வருதுன்னா அந்த பிறந்த நாள் தனித்துவமா இருக்கணும், அவருக்கே அவருக்காக அந்த நாள் இருக்கணும். அதை வந்து நான் பங்கு போட்டுக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்தது. அதனால வந்து அவருடைய அந்த பிறந்த நாளின் முக்கியத்துவத்தை குறைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நான் ஒரு நாள் முன்னாடியே என்னோட பிறந்த நாளை கொண்டாடுகிறேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது எனக்கு ஆச்சரியம் வந்து, ஏன்னா உலகத்திலேயே வந்து யாருமே இப்படியெல்லாம் வந்து பண்ணது இல்லையப்பா, வேற எந்த ஒரு அரசியல் தலைவருக்காக அல்லது ஒரு மாநிலத்தின் முதல்வருக்காக ஒரு மிகப்பெரிய இசைக்கலைஞர் தன்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் முன்னாடியே வச்சுக்கிறதுங்கிறது இது வரைக்கும் கேள்விப்படாது அப்படின்னு உடனே நான் என்ன பண்ணேன்னா, அன்னைக்கு நான் ஒரு பெரிய இணையதளத்தில் பணியாற்றிக்கிட்டு இருந்தேன். இணையதளம்னா நாளிதழ்களை விட மிக முக்கியமான ஒரு இணையதளம். நாளிதழ்களுக்கும் அப்போ இணையதளம் இருந்தது, ஆனால் அதெல்லாம் கூட வந்து எங்கேயும் பெருசாக வெளியே தெரியாது. ஆனால் இந்த இணையதளம் மட்டும் உலகம் முழுக்க பிரபலமாக இருந்தது. தமிழின் நம்பர் 1 இணையதளம் அன்னைக்கு வந்து இந்த நான் பணியாற்றிய இணையதளம் தான். அதில் வந்து நான் ஒரு கட்டுரை வந்து எழுதினேன். இசைஞானி Ilaiyaraja வோட பிறந்த நாள் வந்து ஜூன் 3 தான், ஆனால் அவர் எதுக்காக ஒரு நாள் முன்னாடி கொண்டாடுறாரு அப்படிங்கிறத முழு இதோட வந்து எழுதினேன். இதை படித்து நிறைய பேர் வந்து அதை சந்தேகமாக வந்து பார்த்தாங்க. எப்படி இதை போய் யாராவது இப்படியெல்லாம் செய்ய முடியுமா, பிறந்த நாளை போய் ஒரு நாள் முன்னாடி வச்சுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. பட் நான் ஒவ்வொரு முறையும் வந்து அவருக்கு பிறந்த நாள் வரும்போது அந்த பிறந்த நாளில் இதை நான் தவறாமல் குறிப்பிடுறது வழக்கம். என்னுடைய முகநூல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய முறை வந்து நான் இதை குறிப்பிட்டிருப்பேன். இசைஞானிக்கு உண்மையில இன்னைக்கு இல்லை பிறந்த நாள், நாளைக்கு தான் கலைஞருக்காக வந்து அப்படி மாற்றிக்கிட்டாருன்னு சொல்லும்போது பல பேர் நம்பாமல் இருந்தாங்க. அதை பல பேருக்கு அது நம்பிக்கையே இல்லை. இது ஏதோ ஒரு இதில் மிகை புகழ்ச்சி, ஒரு கலைஞரை வந்து அப்படி உயர்த்தி பேசுறதுக்காக வந்து இப்படி சொல்றாங்க அப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கலைஞரை உயர்த்தி பேச நம்ம தான் உயர்த்தி பேசணும் இல்லை, இசைஞானி அதை பலமுறை செஞ்சுட்டார். நேற்று வந்து Ilaiyaraja வை வந்து நம்ம முதல்வர் சந்திச்சார் இல்லையா? அப்படி சந்திக்கும் போது இருவரும் அதை பேசுறாங்க. அப்ப முதல்வர் சொல்றாரு, அப்பாவுக்காக ஒரு நாள் முன்னாடியே வந்து நீங்க பிறந்த நாளை கொண்டாடுறீங்க, அது யாருமே செய்யாது அப்படின்ட்டு கலைஞர் இவர் முதல்வர் சொல்றாரு. அப்போ இசைஞானி வந்து ஆமா ஆமா, நான் அவருக்காக வந்து ஒரு நாள் முன்னாடியே நான் பிறந்த நாளை கொண்டாடுறது வழக்கம் அப்படின்றார். அதே போல இசைஞானி அப்படிங்கிற பட்டத்தை வந்து Ilaiyaraja வுக்கு கொடுத்ததே வந்து கலைஞர் தான். அவர் எந்த நேரத்தில் இந்த பட்டத்தை கொடுத்தாரோ அப்பிருந்து வந்து இசையினுடைய உச்சமாக உலக அளவில் எல்லோருமே வந்து வியந்து பார்க்கிற ஒரு இசை கலைஞராக இசைஞானி Ilaiyaraja இருக்காரு. இந்த செய்தி வந்து இப்பதான் பல பத்திரிகையாளர்கள், குறிப்பா ஒரு அந்த மூத்த பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பாருங்க, அதாவது என்னுடைய காலம் அல்லது எனக்கு முந்தைய காலத்தை சேர்ந்த பத்திரிகையாளர்கள், 30 ஆண்டுகள் அனுபவம், 35 ஆண்டுகள் அனுபவம் கொண்ட பத்திரிகையாளர்கள் பலரும் சமூக வலைதளங்களில் இதை பிரமிப்பை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இதெல்லாம் இந்த செய்தி ஏற்கனவே நாங்கள் படிச்சிருக்கோம். அப்போ வந்து ஏதோ சிலர் வந்து உற்சாகத்தில் இப்படி எழுதுறாங்க அல்லது மிகை புகழ்ச்சியில் எழுதுறாங்கன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் முதல்வரும் இசைஞானியும் பேசுனதை கேட்ட பிறகு வந்து எங்களுக்கு ஆச்சரியமா இருந்து, என்னடா இது, ஒரு மனிதர் மீது ஒரு தலைவர் மீது ஒரு அன்பு இருக்கலாம், மரியாதை இருக்கலாம் தான், பட் அந்த மரியாதைங்கிறது இப்படி கூடவா இருக்கும் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு எழுதிக்கிட்டு இருந்தாங்க. பட் இதையெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து நான் இதை இணையத்தில் எழுதிட்டேன். தொடர்ச்சியாக என்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலும் கூட அதை நான் குறிப்பிட்டு வந்திருக்கேன். அதை ஒரு ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.